அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த தினம் ஒரு கேள்வி பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு செவ்வகத்தின் நீள அகலங்களின் விகிதம் ஃபோர் இஸ்ட் செவன் ஆகும். சரிங்களா? ஒரு செவ்வகம் இருக்கு, அதனுடைய நீள அகலங்களுடைய விகிதம் ஃபோர் இஸ்ட் செவன் அப்படின்னு இருக்கு. அகலம் செவன்டி செவன் சென்டிமீட்டர் எனில் நீளத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு செவ்வகம் இருக்கு, அதாவது ஒரு ரெக்டாங்கிள் இருக்கு, அதோட லென்த்து பிரெத்து, அதாவது நீள அகலங்களுடைய விகிதம் ஃபோர் இஸ்ட் செவனாக இருக்கு. அகலம் வந்து செவன்டி செவன் சென்டிமீட்டராக இருக்கு. அப்படின்னா லென்த், அதாவது அதோட நீளம் என்ன அப்படிங்கிறது கேள்வி. சரிங்களா? இந்த கேள்வி வடிவமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு, தவறுல தெரிஞ்சே அவங்க அந்த தவறு செய்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீள அகலங்களின் விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீளம் அகலம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நீளத்தினுடைய விகிதம் குறைவாகவும் அகலத்தோட விகிதம் அதிகமாகவும் இருக்கும். மேத்தமெட்டிக்கலாக செவ்வகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செவ்வகம் இருக்குது அப்படின்னாக்க அதில் நீளமான பக்கத்தை தான் நம்ம நீளம்னு சொல்லணும், குறைந்த அளவுள்ள பக்கத்தை அகலம்னு சொல்லணும். இதுதான் மேத்தமெட்டிக் ரூல். சரிங்களா? அந்த ரூல் இங்கே ஃபாலோ பண்ணலை. சரிங்களா? அவங்க என்னென்னா ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. நீள அகலங்களின் விகிதம் அப்படின்னு கொடுத்தோம்னா அதை அப்படியே அந்த ரேஷியோவை எடுத்துக்கிறோமா, நீளத்துக்கு நாலுன்னும் அகலத்துக்கு ஏழுன்னும் எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத சோதிக்கிறது மாதிரி தான் தெரிஞ்சே தான் இந்த மிஸ்டேக்கை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஆப்ஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கலாம். நீளம் இருக்குது, அகலம் இருக்குது. நீளம் வந்து ஃபோர் இருக்குது, அகலம் வந்து செவன் இருக்குது. அந்த அகலத்தோட உண்மையான லென்த்து செவன்டி செவன் சென்டிமீட்டர் அப்படின்னா நீளத்துடைய அளவு என்ன அப்படிங்கிறது கேள்வி. நான் இப்போ இந்த கேள்வியை அடிச்சிடுறேன். வீடியோவை ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி நிறுத்திட்டு நீங்கள் அதை எழுதிக்கோங்க. சரிங்களா? இதை சுருக்கமாக நம்ம இப்படி எழுதிக்கலாம். நீளம் ஈஸ்ட் அகலம், நீளம் அகலம் அப்படின்னு போட்டுக்கலாம். நீளத்தோட விகிதம் எவ்வளோ சொன்னாங்க? ஃபோர் சொன்னாங்க. அகலத்தோட விகிதம் என்ன சொன்னாங்க? செவன் சொன்னாங்க. சரிங்களா? அகலம் எவ்வளவு இருக்கு அப்படின்னா செவன்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவு எவ்வளவு, நீளத்தோட அளவு என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி, கொஸ்டின் மார்க். சரிங்களா? இப்போ நம்ம இதை தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்றோம், பொதுவாகவே இப்படி விகிதத்துல கொடுத்துட்டாலே அதுக்கு மறைமுகமா என்ன அர்த்தம் அப்படின்னா பக்கத்துல ஒரு எக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? பக்கத்துல ஒரு எக்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது விகிதங்கள்ல கொடுத்தாலே பக்கத்துல ஒரு எக்ஸ் மறைமுகமா இருக்கு அப்படிங்கறத அது அர்த்தம். சரிங்களா? இப்ப அகலத்தோட விகிதம் செவன் எக்ஸ். சரிங்களா? அகலம் எவ்வளவு இருக்கு? Seven X. அந்த செவன் எக்ஸ் எவ்வளவு? செவன்டி செவன் சென்டிமீட்டர். சரிங்களா? முதல்ல நம்ம அகலத்தை மட்டும் எடுத்துக்கிறோம்.
Seven x is equal to seventy seven centimetre. சரிங்களா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் இங்கேயே இருக்கட்டும், அந்த செவனை மட்டும் அந்த ஈக்குவலுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனோம்னா டிவிஷனில் போயிடும். ஸோ பை செவன். சரிங்களா? இப்போ இதை அப்படியே கிராஸ் பண்ணோம்னா எவ்வளோ வருது? செவன்ட்டி செவனால் செவனை கிராஸ் பண்ணோம்னா லெவன் வரும். சரிங்களா? அப்போ லெவன். சரிங்களா? எக்ஸ் ஈக்குவல் டு லெவன் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த எக்ஸ் இருக்க இடத்துல நம்ம இந்த லெவனை போட்டுக்கலாம். சரிங்களா? Seven into eleven seventy seven, ஏழு seven seven eleven are seventy seven, ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? சரியா வந்திருக்கு. அதே போல் இந்த இடத்துலையும் நம்ம இன்ட்டு பதினொன்று போட்டுக்கலாம். எக்ஸ் எடுத்துட்டு இன்ட்டு பதினொன்று. சரிங்களா? அப்போ நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. சரிங்களா? இந்த நாற்பத்தி நாலுங்கிற பதில் இருக்கான்னு பார்த்தோம்னா சி ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க, அதான் சரியான பதில். அதாவது ரொம்ப எளிமையான கேள்வி என்னன்னா, நம்ம அந்த விகிதத்தில் கொடுத்தாங்கன்னா பக்கத்தில் மறைமுகமாக ஒரு எக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சுலபமாக சால்வ் பண்ணக்கூடிய கேள்வி. இதே மாதிரியான இன்னொரு எளிமையான கேள்வியோடு வந்து உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.